கவர்னர்கிட்ட போய் பார்த்து இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, நீங்க பார்த்து நடவடிக்கை எடுங்கன்னு கொடுக்கும்போது நான் என்ன நினைக்கிறேன், பிரச்சனை எங்கே நடந்தது? கவர்னர் வீட்டுக்குள்ள இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி தான் நடந்திருக்குது. கவர்னர் எங்க கவர்னர் மாளிகை இருக்கோ பக்கத்துல தான் நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது அதோட வேந்தர் யார்? கவர்னர். அதோட வே துணைவேந்தரை நியமிக்கிறது கூட நான் தான் நியமிக்கேன்னு சொல்லி ஒரு பாஜக சார்புடைய ஒரு நபரை நியமிச்சு வச்சிருக்கிறாரு.
அது எல்லா இடத்துலயும் அப்படித்தானே செஞ்சு வச்சாங்க.
வேற எந்த அதிகாரத்தையும் அரசுக்கோ யாருக்குமோ கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு எதேச்ச அதிகாரமாக தன்னுடைய இதை நிலைநாட்டி வச்சிருக்கிறாரு.
பொன்முடிக்கும் அவருக்கும் அதனால தானங்க பிரச்சனை வந்தது.
அப்போ வேந்தரும் நீங்க தான், துணைவேந்தரும் உங்க ஆள் தான், பதிவாளரும் நீங்க தான் நியமிப்பேன்னு சொல்லி உங்க கட்டமைப்புக்குள்ள உள்ள ஆட்களை செஞ்சு வச்சிருக்கீங்க. அப்போ ஆமா, அப்போ அங்க எந்த பாதுகாப்பு குறைபாடு இருந்தாலும், அந்த கல்லூரிக்குள் அந்த பல்கலைக்கழகத்துக்குள் எந்த பாதுகாப்பு குறைபாடு இருந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பும் இந்த ஆளுநருக்கும் துணைவேந்தருக்கும் தான் பொறுப்பு.
சிண்டிகேட் சொன்ன ஆட்களை ஏத்துக்காம அவங்களே போட்டுக்கிறாங்க.
நீங்க வந்து அங்க சிசிடிவி இல்லைன்னு சொல்றீங்களா, அதுக்கு காரணம் அவங்க தான்.
இல்ல, நூத்தி நாற்பது.
அதே மாதிரி இங்க வந்து ஒரு நூத்தி ஐம்பது பேர் காவல்ல இருக்கணும், அதாவது அதாவது காவலாளர்கள் வேணும் அப்படின்னு சொன்னா இவர்கள் இவர்களுக்கு தேவையான ஆட்களை வந்து அவுட் சோர்சிங் கொடுத்து பிரைவேட்ல கொடுத்து எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுவும் கூட நூத்தம்பது பேர் வேணுங்கிற இடத்துல ஐம்பது பேரை ரெக்ரூட் பண்ணி வச்சுக்கிட்டு நூத்தம்பது பேருக்கு பில்லை போட்டு எடுத்துக்கிடுது. இந்த மாதிரியாக எல்லாம் நடக்கிறது. அதன் விளைவு தான் போதிய பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுகிறது. ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்குள்ள இருக்குது, மக்கள் போக்குவரத்து உள்ள இடமா இருக்குதுன்னாலும் மரங்கள் நிறைந்த இடமா இருக்குது, அங்க சரியான பாதுகாப்பு இல்லாம இருக்குது. இப்ப இதை யார் குற்றம் செய்தாரோ அல்லது யார் பாதுகாப்புக்கு பொறுப்பாளியோ அவர்கள்ட்டே கொண்டு போய் நீங்க இதை சரி பண்ணி கொடுங்கன்னா எப்படி அவர் செய்வாரு?